அன்பு சொந்தங்களே, ஆமாம், தமிழகம் மாறி இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன மாறி இருக்கு? ஆட்சிக்கு வந்த பொழுது முதலமைச்சர் அவங்க வேட்டி கட்டினாங்க, இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க. இது மாறி இருக்கு. இது மாறி இருக்கா? மாறி இருக்கு. வேட்டி கட்டினவர் பேண்ட்டுக்கு மாறிட்டார். ஆனா வயசானதை காட்டக்கூடாது, கொஞ்சம் பேண்ட் போட்ட இளமையா தெரியும், முதலமைச்சர் பேண்ட் போடுறார். முதலமைச்சருடைய பேரன் ஸ்பெயின்ல ஃபுட்பால் விளையாண்டு இருந்த பேரன் நான்கரை ஆண்டுகள் கழித்து தமிழகத்துல சினிமா நடிகராக அடுத்த படத்துல இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்கிறாங்க. நான்கரை ஆண்டுகள்ல இது மாறி இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி அவருடைய சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா அவருடைய நாயோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து போடுவார். மக்களோட எல்லாம் புகைப்படம் போடவே மாட்டார். காலையில் நாயோட மட்டும்தான் போடுவார். ஒரு கருப்பு கலர் நாய். அந்த நாய் ஆட்சிக்கு வந்த பொழுது மீச கருப்பா இருந்தது. இப்ப அந்த நாய்க்கு மீச வெள்ளையா இருக்குது. இந்த மூன்று மட்டும்தான் தமிழகத்துல கடந்த நான்கரை ஆண்டுகள்ல இந்த மூணு மட்டும்தான் மாறி இருக்கு. வேட்டியிலிருந்து பேண்ட், ஸ்பெயின்ல ஃபுட்பால் ஆன போன பையன் இன்னைக்கு cinema hero, Red Giant production கம்பெனியினுடைய சிஇஓ. மீச வெள்ளையா இருந்த நாய் இன்னைக்கு மீச கருப்பா இருக்கு. இந்த மூன்றை தவிர தமிழகம் எங்கேயும் மாறவில்லை. கொலை காடுகளாக, நகரத்திலிருந்து கிராமத்து வரை ஆணவ படுகொலைகளாக, பார்க்கின்ற இடத்திலெல்லாம் எட்டு திக்கிலும் கூட மக்கள் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சருக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவருக்கு எங்கேயாச்சும் போய் இப்படி கை காட்டணும், நாலு பேர் வரணும். அதையெல்லாம் தாண்டி அன்பு சொந்தங்களே, தன்னுடைய பெயரிலேயே திட்டங்களை அறிவிப்பது. மூன்று வருஷமா நான்கு வருஷமா என்ன சார என்ன சாதனை பண்ணிருக்கிறீங்க? கலைஞர் கருணாநிதி ஐயா பெயரில் ஒரு சாலைக்கு பேர் வைப்பாங்க. போர் அடிச்சு போனா பத்து நாள் கழிச்சு கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல ஒரு சிலை திறப்பாங்க. அதுவும் போர் அடிச்சு போச்சுன்னா கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல விழா எடுப்பாங்க. அதுவும் போர் அடிச்சுன்னா கோபாலபுர கொத்தடிமைகள் அவர்களுக்கு அவர்களே பாராட்டு விழா நடத்துவாங்க. இந்த நான்கை தவிர தமிழகத்துல நான்கரை ஆண்டுகள்ல நடந்த ஒரு சாதனையை நீங்க சொல்லுங்க. அதனால்தான் அன்பு சொந்தங்களே, நம்முடைய கடமை இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தண்டனும் தலைவனும் நாம முடிவெடுத்திருக்கிறோம். அடுத்த முதலமைச்சராக, இதற்கு முன்பு முன்னாள் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்கின்ற முடிவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து, இங்கே சென்னையிலே இந்த கூட்டணி அமைக்கப்பட்டு எந்த வாக்கும் கூட சிந்தாம சிதறாம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய இந்த வாக்கு எல்லாம் இந்த பக்கம் வரணும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும். ஐயா, உங்களுக்கு யாரை பிடிக்குதோ சினிமா தியேட்டருக்கு போங்க, விசில் அடிங்க, ஹீரோ படம் பாருங்க, வெளியே வாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. சினிமால நடிக்கிறவங்க நன்றாக ஆளுவார்கள் என்று நினைத்தால் அது வேண்டாம். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய வாக்கு சிந்தாம சிதறாம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ஒரு வாக்கையும் கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. யாராவது நான் மாத்தி போடுறேன், மாத்தி யோசிக்கிறேன்னா சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. பத்தாண்டு காலம் ஆட்சியை பாருங்க, ஐந்தாண்டு காலம் ஆட்சியை பாருங்க, தமிழகத்தினுடைய மாற்றத்தை பாருங்க. எதற்கு நான் இதை திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன் என்றால், இன்னைக்கு திமுகவினுடைய மனதில் இருக்கக்கூடிய அஸ்திரம், வாக்கு பிளவு ஏற்பட்டால் நாங்கள் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்கின்ற மமதை அகங்காரம், அதை உடைக்கணும். முழுமையாக நம்முடைய வாக்குகள் நமக்கு வரணும், கட்சியினுடைய வாக்குகள் வரணும், பொதுமக்களுடைய வாக்குகள் நமக்கு வரணும், திமுகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய வாக்குகள் நமக்கு வரணும். அதற்காகத்தான் இந்த யாத்திரை. நம்முடைய கட்சி நண்பர்கள் மட்டும் கூட்டத்துக்கு வந்து மாநில தலைவரை பார்த்துவிட்டு செல்வதற்காக யாத்திரை இல்லைங்க. இன்னும் முடிவு செய்யாத ஒருத்தரை நீங்க அழைச்சிட்டு வாங்க யாத்திரைக்கு. நயினார் அண்ணன் நம்முடைய ஊருக்கு வரும் பொழுது நம்முடைய கட்சி சொந்தங்களுக்கு எங்களுடைய தலைவர்களுடைய அன்பான வேண்டுகோள், நீங்க வாங்க, கட்சியில இல்லாத ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க. அதுதான் இந்த யாத்திரையினுடைய சாதனையா இருக்கணும். கட்சியில் இல்லாத ஒருத்தர் வந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவதை கேட்கணும். அதே போல இன்னும் அறுபத்தி ஏழு தொகுதியில அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதை கேட்கணும். அதை கேட்டுவிட்டு அவர்களுடைய மனசை மாற்ற வைப்பது தொண்டனுடைய கடமை. தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல ஒரு மருந்து செய்யறாங்க. அந்த மருந்து மத்திய பிரதேசத்துக்கு போகுது, சிந்துவாராங்கிற பகுதியில. அந்த மருந்தை குடித்து இருபத்தி மூன்று குழந்தைகள் இறக்குறாங்க. ஸ்டாலின் ஐயா எப்படி கோல் போடுறாரு? மத்திய அரசினுடைய மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கொஞ்சம் அப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் தமிழக அரசிலே பணிபுரியக்கூடிய இரண்டு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றாரு. அப்ப இதுல என்ன விசேஷம்? அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மருந்து கம்பெனி கடந்த நான்கரை ஆண்டுகள்ல ஒரு முறை கூட தமிழக அரசின் சார்பாக உள்ளே சென்று அதனுடைய குவாலிட்டியை செக் பண்ணல. நான்கரை ஆண்டாக ஒருத்தர் உள்ள போல என்னாச்சு? மத்திய பிரதேசல இருபத்தி மூன்று குழந்தைகள் இருந்திருக்கின்றார்கள், ராஜஸ்தான்ல மூன்று குழந்தைகள், இருபத்தி ஆறு பேர் இருந்திருக்கிறாங்க. ஏன்? ஆட்சி செய்யறதுக்கு முதலமைச்சருக்கு தெரிஞ்சா தானே ஒரு ரிவ்யூ மீட்டிங் எடுப்பாரு. முதலமைச்சருக்கு எப்படி ஆட்சி நடத்துவது என்று தெரிந்தால் மட்டும்தானே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கேள்வி கேட்பார். அப்பதான் ரிவ்யூ மீட்டிங் நடக்கும். ரிவ்யூ மீட்டிங்கே நடக்க தெரியாத ஒரு முதலமைச்சர் வெறும் பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பாடுபட்டு பெண்கள் சாவலாம், குழந்தைகள் சாவலாம், கள்ளச்சாராயம் குடிச்சு யாரு வேணாலும் சாகலாம், ரோட்ல நடந்து போகும்போது நாய் மாதிரி யார் வேண்டுமானாலும் வந்து அருவாளை வச்சு வெட்டலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனா அவங்க குடும்ப பாதுகாப்பா இருக்கும். ஆனா இந்தியால மத்த ஊர்ல குழந்தைகளும் சாவலாம். அந்த அளவுக்கு இந்த ஆட்சி வந்திருக்கிறது.
டயா பூஸ்டர் சுகருடைய ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.